அன்பார்ந்த தமிழர்களே, ஜல்லிக்கட்டு பற்றிய புதிய தலைமுறை தொலைக்காட்சி விவாதம் பற்றி குறிப்பிட்டிருந்தேன். அதில் விவாத தொகுப்பாளர் ஜென்ராமம், அதில் பங்கேற்ற கோலப்பனும் தமிழர் விரோத போக்கின் உச்சத்தில் பேசினார்கள். அதை பற்றி மேலும் காணும் முன்பு ஜல்லிக்கட்டு பற்றிய ஒரு சுருக்கமான வரலாற்றை காண்போம். மனிதனின் பூர்வீக திணையான குறிஞ்சிக்கப்புறம் முல்லைவாழ் மக்கள் மாடுகளையும் ஆடுகளையும் மந்தை மந்தையாக மேய்த்து அவற்றின் ஊனையும் பசுக்களின் பாலையும் நுகர்ந்து வாழ்ந்தனர். அதற்கடுத்தபடியாக நிலத்தை பண்படுத்தி பயிர் செய்து உணவு தயாரிக்கும் மருதநிலத்திணையில் நிலத்தை உழ காளை மாடுகளை பயன்படுத்த வேண்டிய தேவையை உணர்ந்தனர். அதற்காக காளைகளை தனிப்பட்ட முறையில் பழக்கப்படுத்த வேண்டிய தேவை உருவானது. திமிலோடு திமிராக திரியும் காளைகளை விரட்டி பிடித்து அவற்றை பழக்கி அவற்றை நுகத்தடியின் கீழ் கொண்டு வருவது ஒரு கலையாகவே வளர்ந்தது. அந்த கலையே ஒரு வீர விளையாட்டாகவும் வளர்ந்தது. அந்த விளையாட்டுகளில் வெற்றி பெறுவோருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மருதநில பண்பாட்டில் ஒரு காலத்தில் நிலக்கிழார்கள் தங்களது மகளுக்குரிய வரன்களை தேர்ந்தெடுப்பதில் ஆண்களின் வீரத்தை ஒரு முக்கிய தகுதியாக வைத்திருந்தனர். எனவே தமக்கு மகள் பிறந்த முதலே ஒரு காளையை பேணி வளர்த்து அவள் பருவம் எய்தும் போது அக்காளையை அடக்குபவனே தனது மகளுக்கான மணாளன் என்று முறைப்படுத்தி இருந்தனர். இப்படி காளை அடக்கும் வீர விளையாட்டுக்கு ஏறுதழுவல் என்று பெயர். பிற்காலத்தில் தெலுங்கர்களின் ஆட்சி காலத்தில் தமிழர்களின் தொல் வரலாற்றை அழித்து மடைமாற்றவே இது சல்லிக்கட்டு என்று காசுக்கானதாய் தரம் குறைத்து பெயர் மாற்ற பெற்றது. காளைகளை அடக்குவதற்கான பரிசாக காசுகளை அதன் கொம்பிலேயே கட்டிவிடப்பட்டு அந்த காசுகள் சலசல என்று சத்தமிடும் சல்லிகளாக இருந்ததால் இந்த வீர விளையாட்டுக்கு சல்லிக்கட்டு என்று பெயர் வந்தது. எனவே ஏறுதழுவல் தமிழரது பாரம்பரிய வீர விளையாட்டு. இதை தொடர்வதன் மூலம் தமிழர்கள் தங்களது வீரத்தை சோதித்து பார்க்கும் ஒரு முறையாகவும், தமிழர்கள் தங்களது மிக பழமையான வரலாற்றை செயல்முறையாகவே உணர்ந்தறியவும் ஒரு விழாக்கால கொண்டாட்டமாகவும் திகழ்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் காளைகள் காயடிக்கப்பட்டு ஆண்மை இழந்து விடுவதால் நன்கு தரமாக வளர்க்கப்படும் இந்த காளைகள் இனப்பெருக்கம் செய்யவும் முதன்மையாக பயன்படுகின்றன. இதனால் மாட்டின் இனம் சிதையாமல் தொடர்ந்து நீடிக்கவும் வகையாகிறது. இந்திய மாடுகள் மட்டும்தான் A2 என்ற நஞ்சற்ற பாலை கறக்கின்றன. ஜெர்சி மாடுகள் நஞ்சுள்ள A1 பாலையே கறக்கின்றன. சமீப காலமாக இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் இந்தியாவின் A2 பாலுக்கான கிராக்கி இதனாலேயே உருவாகியுள்ளது. எனவே இந்திய மாடுகளின் தனித்தன்மையை காப்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இங்கே ஒரு மிக முக்கியமான செய்தியை எண்ணி பாருங்கள். காளைகளை பயன்படுத்தி விவசாயம் செய்யும் மருதநிலத்தில்தான் உலகில் முதன்முறையாக கொல்லாமை கோட்பாடு உருவானது. விவசாயத்தால் உணவு பாதுகாப்பு வந்த உடனேயே மனிதர்கள் வாழ விலங்கினங்களை கொல்வது அவசியமற்றது என்ற கொல்லாமையை உலகிற்கு முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவர்கள் தமிழர்கள்தான். அப்படிப்பட்ட நமக்கா இவர்கள் அறிவுரை சொல்கிறார்கள்? இப்படியெல்லாம் அற்புதமான செய்திகளை கொண்ட சல்லிக்கட்டை வருடத்தில் ஒரு சில நாட்களே நடத்தப்படும் சல்லிக்கட்டை ஏன் தடை செய்கின்றனர்? இதற்கு முதன்மையான காரணம் சல்லிக்கட்டு தமிழர்தான் உலகின் மூத்த குடி என்பதை பறைசாற்றுகின்ற ஒரு நடைமுறை சான்று. சிந்துவெளியில் கிடைத்த முத்திரைகளில் முக்கியமான முத்திரை சல்லிக்கட்டு முத்திரை. சிந்துவெளி தமிழர் பண்பாடு என்று நிறுவுவதில் முக்கியமான சான்று. ஏனென்றால் உலகிலேயே இந்த முறையை கொண்டுள்ள ஒரே இனம் தமிழினம்தான்.
ஆனால் எல்லாவற்றையும் களவாடுகின்ற ஆரிய வந்தேரி பிராமணர்கள் சிந்துவெளி ஆரிய பண்பாடு என்று திரிக்க முற்படுகின்றனர். இதற்கு இடையூறாக இருப்பவர்கள் தமிழர்களே. எனவே தடைக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்க வாய்ப்புள்ளது. அடுத்ததாக, சமீப காலமாக இயற்கை விவசாயம் வேகமான வளர்ச்சியை அடைந்து வருவதை யாவரும் அறிவர். இயற்கை வேளாண்மைக்குரிய அனைத்து உரங்களும் மருந்துகளும் மாடுகளின் கழிவுகளிலிருந்தே உருவாக்கப்படுகின்றன. இதற்கு ஜெர்சி மாடுகளின் கழிவுகள் முழுமையாக பயன்படுவதில்லையாம். நாட்டு மாடுகள்தான் இவற்றிற்குரிய நுண்ணுயிரிகள் கொண்டவையாக இருக்கின்றனவாம். வட இந்தியாவில் ஜெர்சி மாடுகளின் கலப்பினங்களுக்கு மாறியதால் அங்கு நாட்டு சினைக்காளைகள் பேணப்படுவதில்லையாம். ஆனால் தமிழகத்தில் சல்லிக்கட்டு மூலமாக சினைக்காளைகள் இருப்பது இயற்கை வேளாண்மைக்கு பெரிய ஆதரவாக இருக்கிறது. சல்லிக்கட்டும் அதற்காகவே நடத்தப்படுகிறது. இது மான்சாண்டோ போன்ற பல பல இல்லுமினாட்டி கம்பெனிகளுக்கு பெரிய இடையூறாக உள்ளது. எனவே சல்லிக்கட்டை தடுத்தால் தமிழக மாடுகளின் விவசாய பங்கீட்டை தடுக்க முடியும். அதோடு அல்லாமல் A2 பால், மாட்டு மாமிசம் போன்றவற்றையும் இல்லுமினாட்டி கம்பெனிகளிடமிருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய நிலைக்கு இந்தியர்களை தயாரிக்கவே சல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கப்படுகிறது. நமது மாடுகளின் உண்மையான மதிப்பை அறிய வேண்டுமானால் சில செய்திகளை நீங்கள் அறிய வேண்டும். ஒரு காலத்தில் நெல்லூர் பகுதியில் இருந்து காளைகளின் விந்துக்களை வெளிநாடுகளுக்கு கடத்தும் தொழில் நடந்து வந்தது என்ற செய்தி உங்களுக்கு வியப்பை அளிக்கலாம். பிரேசில் இன்று உலகிலேயே அதிகமாக பால் பொருட்களையும் மாட்டுக்கறியும் ஏற்றுமதி செய்யும் நாடு. பிரேசிலில் சமீபத்தில் இந்தியாவின் கிர் இன மாடு ஒன்றின் ஏல மதிப்பீடு 1 கோடி ரூபாய். அவர்களின் மாட்டு வளம் இந்தியாவிலிருந்து 60களில் ஏற்றுமதியான வெறும் 100 மாடுகளில் இருந்து பெறப்பட்டது என்றால் விந்தையாக இருக்கிறதா? தமிழர் மாடுகள் தாம் உலகின் சிறந்த மாட்டு வகைகள். திருவள்ளுவர் மாட்டை செல்வத்தோடு ஒப்பிடுவார், கல்வியோடும் மாட்டை ஒப்பிடுவார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை. தமிழில் மாடு என்றாலே செல்வம்தான். தமிழரது ஒப்பற்ற செல்வம் மாடுகள்தான். இதை அழிக்கத்தான் இல்லுமினாட்டிகள் வனவிலங்கை காக்கிறோம் என்ற பெயரில் சல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கிறார்கள். இதற்காக பேட்டா என்ற அமெரிக்க இயக்கம் இந்தியாவில் இறக்கிவிடப்பட்டு வனவிலங்குகளை காக்கிறோம் என்ற பெயரில் செயல்பட்டு தமிழக மாட்டு வளத்தை அழிக்க திட்டமிட்டு இயங்குகின்றது. பேட்டா தாங்கள் மீட்ட விலங்குகளில் 80% கொன்றே இருக்கின்றது. அதற்கான ஆதாரத்தை காணுங்கள். எனவே இது வேறு திட்டத்தோடு உருவாக்கப்பட்ட ஒரு போலி இயக்கம். பேட்டா ஒரு இல்லுமினாட்டி இயக்கம் என்று அதன் நடவடிக்கைகளை கொண்டு கணிக்கின்றனர். சல்லிக்கட்டை எதிர்க்கும் மேனகாவும் யார் என்று நினைக்கின்றீர்கள்? உலக மக்களின் பண்பாட்டை ஒழிப்பதுவும் இல்லுமினாட்டிகளின் முக்கிய திட்டங்களில் ஒன்று. இதில் வேடிக்கை என்னவென்றால் பசுமாடுகள் வனவிலங்குகளே இல்லை, அவை வீட்டு விலங்குகள் மட்டுமே. சான்றாக எருமைக்கு காட்டெருமை என்ற வனவிலங்கு வகை உள்ளது. ஆனால் உலகில் எங்குமே காட்டில் பசுக்கள் இல்லை. அவை முழுக்க முழுக்க வீட்டு விலங்குகள் தாம். இது மிகப்பெரிய உண்மை. ஆதிகாலத்தில் அவை வனங்களில் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று அவை உலகின் எந்த காட்டிலும் காணப்படுவதில்லை. ஆக இவற்றை வனவிலங்கு என்று திட்டமிட்டு தவறாக வகைப்படுத்தி வனவிலங்குகளை காக்கிறோம் என்ற பெயரில் தமிழரின் சொத்தையும் பண்பாட்டையும் ஒரு சேர அழிக்க திட்டமிட்டுள்ளனர். சல்லிக்கட்டு பற்றி மேலும் அற்புதமான செய்திகளோடு ஒரு முழுமையான காணொலியை பிறகு வெளியிடுகிறோம். இந்திய அரசுகள் இல்லுமினாட்டிகளின் வசம் உள்ளதாக நான் சந்தேகிக்கிறேன். இதை நீங்கள் உணர ஒரு ஆதாரம் கொடுக்கிறேன். மோடி அவர்கள் பிரதமரான உடனேயே மக்களவை கூடுவதற்கு முன்பாகவே அவர் போட்ட அவசர சட்டம் ராணுவ தளவாட உற்பத்தியில் 100% அந்நிய முதலீட்டுக்கு அனுமதி அளித்து அவர் பிறப்பித்த ஜிஓ தான். பிறகு அதை அவர் வாபஸ் பெற்றார் என்றாலும் இந்திய அரசு இல்லுமினாட்டியின் பிடியில் இருப்பதாக நான் சந்தேகிக்கின்றேன். இது இந்திய மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. இந்திய சினிமா கம்பெனிகள் பலவும் இல்லுமினாட்டி கட்டுப்பாட்டிலேயே உள்ளன. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் இந்திய மக்கள் அனைவரும் இல்லுமினாட்டிகள் பற்றி அறிந்தே ஆக வேண்டும். இல்லுமினாட்டிகள் பற்றிய முழு செய்தியையும் அறிந்தால் நீங்கள் அரண்டே போவீர்கள். அந்த அளவிற்கு கொடியவர்கள் அவர்கள். இன்டர்நெட் வந்த பிறகுதான் இவர்களின் வண்டவாளம் தெரிய வருகிறது. இவர்களுக்கு எதிர்ப்பு காட்டு தீ போல இப்போது உலகெங்கும் கிளம்புகிறது. இல்லுமினாட்டி என்பவர்கள் ஒரு சிறுபான்மை யூத சமூகம். உலகின் அனைத்து பெரிய தொழில் நிறுவனங்களும் தொலைக்காட்சிகளும் பத்திரிகைகளும் சினிமா நிறுவனங்களும் இவர்களின் உடைமைகள்தான். இவர்கள் உலக மக்களை குடும்பம், தனிச்சொத்து, பண்பாடு, ஆன்மீகம், ஒழுக்கம், தேசபக்தி இல்லாத விலங்காண்டிகளாக மாற்றி அடிமைப்படுத்தி ஆளத் துடிக்கும் கொடியவர்கள். இவர்களின் செயல்கள் நல்லது போல தோன்றும், ஆனால் அவை மனிதத்தை அழிக்கக்கூடியவை. கம்யூனிசம் கூட இவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அழிவு ஆயுதமே. இந்த இல்லுமினாட்டி வியாபாரிகள் தாங்கள் நுழைய முடியாத நாடுகளில் கலவரத்தை உண்டு பண்ணி அந்த நாட்டு அரசர்களை கொன்று தங்களுடைய கைப்பாவைகளிடம் ஆட்சியை மாற்றி அந்த நாட்டு மக்களை சுரண்ட உருவாக்கிய தத்துவமே கம்யூனிச தத்துவம். கம்யூனிச தத்துவம் ஒரு பொருந்தா தத்துவம். லெனின் 3.5 கோடி ரஷ்யர்களை பட்டினியால் கொன்றார். கோமாளி மாவோ 5 கோடி சீனர்கள் பட்டினியால் சாக காரணமாக இருந்தார். இந்த செய்தியெல்லாம் இப்போதுதான் வெளியில் கசிகின்றன. அமெரிக்காவில் பண்பாடு இல்லை என்பதற்கு இந்த இல்லுமினாட்டிகளே காரணம். அமெரிக்கா இல்லுமினாட்டிகளின் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. எப்போதுமே உலகின் அமைதியின்மைக்கு இவர்களே மூல காரணம். அரபு நாடுகளில் கடந்த 20 ஆண்டுகளில் தனது நேரடி போரால் அமெரிக்கா இதுவரை 1 கோடிக்கும் மேலாக மக்களை கொன்றுள்ளது. ஆப்ரஹாம் லிங்கன், கென்னடி போன்ற நல்லவர்களை படுகொலை செய்தவர்கள் இந்த இல்லுமினாட்டிகள் தான். போர்களை உருவாக்கி மக்களை கொல்வது இவர்களுக்கு பொழுதுபோக்கு. போர் செய்யும் இரு தரப்பினருக்குமே இவர்கள் ஆயுதங்கள் கொடுத்து பெரும் பணம் பண்ணுவார்கள். பணம் கொடுத்த இவர்கள் உலகெங்கும் பிரச்சனை உருவாக்குவதையே தங்களது பொழுதுபோக்காக கொண்டுள்ளனர். அந்த பிரச்சனைகள் மூலமாக தங்களுக்கு லாபம் உண்டாகும்படியாகவும் பார்த்துக் கொள்வார்கள். உலகெங்கும் இவர்கள் உருவாக்கும் ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளில் சல்லிக்கட்டும் ஒன்று. ஆக இவற்றிலிருந்து சல்லிக்கட்டுக்கு தடை என்பது ஆழமான அரசியல் காரணங்களுக்காகத்தானே ஒழிய அதில் நியாயமான காரணங்கள் ஏதும் இல்லை. சென்ற சில ஆண்டுகளாக சல்லிக்கட்டு விதிமுறைகள் வகுக்கப்பட்டு மாடுகளை துன்புறுத்தாமல் முறைப்படி நடந்தேறி வருகின்றன. அப்படி இருக்கும்போது இப்போது தடை என்பது வியப்பாகத்தானே இருக்கிறது. இப்போது நாம் புதிய தலைமுறை விவாதம் பற்றி காண்போம். தொகுப்பாளர் ஜென்ராம் ஆரிய பிராமண வகுப்பைச் சேர்ந்தவர். போதாக்குறைக்கு இவர் ஒரு கம்யூனிச சித்தாந்தம் கொண்டவர். இவர் நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்தும் கூட சல்லிக்கட்டுக்கு எதிராகவே வன்மத்தோடு பேசினார். பிராமணர்கள் விவசாயத்தை கீழ்த்தரமானதாக கருதியவர்கள். அப்படிப்பட்ட பின்புலத்தை கொண்டவரை முழுக்க முழுக்க தமிழர் தொடர்பான விவசாயம் தொடர்பான பிரச்சனையில் தொகுப்பாளராக புதிய தலைமுறை ஏன் இறக்கியது என்பதே நமது கேள்வி. புதிய தலைமுறை தொலைக்காட்சி நடத்திய வாக்கெடுப்பிலும் 75% பேர் சல்லிக்கட்டுக்கு ஆதரவாக வாக்களித்தனர் என்ற செய்தியை கூட அவர் தயக்கத்தோடும் வேண்டா வெறுப்போடுமே வெளிப்படுத்தினார். அடுத்ததாக கோலப்பன் முழுக்க முழுக்க விஷத்தை கக்கி அறிவற்ற வாதங்களையே வைத்தார். அவரின் தமிழின எதிர்ப்பு நிலைப்பாடு பச்சையாகவே வெளிப்பட்டது. அவர் இந்து பத்திரிகையின் முன்னாள் பத்திரிகையாளர் என்ற ஒன்றே இவரது லட்சணத்தை புரிந்து கொள்ள இயலும் செய்தி. தமிழர் தொலைக்காட்சிகளுக்கு நாம் வைக்கும் கோரிக்கை இதுதான். முழுக்க முழுக்க தமிழர் சார்ந்த விடயங்களில் பச்சை தமிழர்களை மட்டுமே வைத்து நிகழ்ச்சிகளை நடத்துங்கள். தமிழர் மட்டுமே சார்ந்த விடயங்களில் மாற்றானுக்கு கருத்து சொல்லும் உரிமை கிடையாது. தமிழர் தொலைக்காட்சிகளில் கூட வந்தேரி ஆரிய பிராமணர், மலையாளிகள், தெலுங்கர்களே ஆக்கிரமித்து நிற்கின்றனர். தமிழர்கள் நடத்தும் தொலைக்காட்சிகளில் இவர்களுக்கு என்ன வேலை? தமிழர்கள் இதையெல்லாம் ஆழமாக எண்ணி பார்க்க வேண்டும். தமிழர் நடத்தும் தொலைக்காட்சிகளிலேயே தமிழருக்கு எதிரான செய்திகள் வருவது தமிழினத்திற்கு பெரும் தீங்கை விளைவிக்கும். தமிழினம் இதை ஒரு துரோக செயலாகவே எண்ணி பார்க்கும். இப்படி தமிழருக்கு எதிராக வெளியாகும் செய்திகளின் பின்புலமே மாற்றார் ஆதிக்கம்தான். தமிழர் தொலைக்காட்சிகளிலிருந்து மாற்றார்களை முற்றாக வெளியேற்ற வேண்டும். தற்போதைய உலகில் கருத்து என்பது நடுநிலையில் இல்லாமல் இனம் சார்ந்ததாகவே இருக்கின்றன. இதுபோன்ற அபத்தமான நிகழ்ச்சிகள் கேரள, கன்னட, ஆந்திர மக்களுக்கு எதிராக அந்தந்த மாநிலங்களில் நடக்குமா? அந்தந்த மாநில மக்களுக்கு எதிராக அங்கே மாற்றார் பேசிவிட முடியுமா என்று மட்டும் எண்ணி பாருங்கள். அப்போதுதான் தெரியும் தமிழர்களாகிய நாம் எங்கே இருக்கிறோம் என்று. மாடு வீட்டு விலங்கு, யானை வீட்டு விலங்கல்ல, காட்டு விலங்கு. அதை மலையாளிகள் திருவிழாக்களில் பயன்படுத்துவதை நீதிமன்றம் தடுக்குமா? அது மதம் பிடித்து எத்தனை முறை மனிதர்களை கொன்றிருக்கிறது. அங்கே நீதிமன்றம் தலையிடாது. நாகரிகம் அறிந்த தமிழன் இளித்தவாயனா? நாய் நன்றாக மோப்பம் பிடிக்கும் என்பதால் அதை துன்புறுத்தி பயிற்சி அளித்து போலீஸ் பயன்படுத்துவதை நீதித்துறை அனுமதிப்பது எப்படி? குதிரைகளையும் ஒட்டகங்களையும் இந்தியா தனது படையில் பயன்படுத்துவது நியாயமா? உனக்காக ஏனையா அவை சாக வேண்டும்? பாகிஸ்தானோடு சண்டை போட வேண்டும் என்று அவை உன்னை கேட்கவில்லையே. இப்படி ஆயிரம் ஆயிரம் கேள்விகளுக்கு உச்ச நீதிமன்றம் பதில் வைத்திருக்குமா? ஒட்டகத்தையும் குதிரைகளையும் ராணுவத்தில் பயன்படுத்தக்கூடாது என்று இந்திய உச்ச நீதிமன்றம் தீர்ப்பெழுதுமா? மாமிசத்திற்காக மாடுகளை தலையில் சுத்தியாலேயே அடித்துக் கொல்லும் கொடூரத்தை இந்திய நீதிமன்றம் தடுத்துள்ளதா? விலங்குகளை கொடூரமாக கொல்வது தினந்தோறும் லட்சக்கணக்கில் இந்தியா முழுவதும் நிகழும் கொடுமை அல்லவா? எங்கே போனது இந்த உச்ச நீதிமன்றம்? தமிழர்களின் பண்பாடு சம்பந்தமான விடயங்களில் தலையிட இந்திய அரசிற்கோ இந்திய உச்ச நீதிமன்றத்திற்கோ உரிமை இருக்கிறதா? அந்த உரிமை எப்படி வருகிறது? இந்தியா ஒரு தேசம் என்ற பொய் பித்தலாட்டத்தால் வரும் உரிமை அது. இந்தியா 30க்கும் மேற்பட்ட வேறுபட்ட மொழி, பண்பாட்டு இனங்கள் வாழும் ஒரு நாடு மட்டுமே. இது ஒரு தேசம் அல்ல. இந்தியாவை ஒரு தேசம் என்று சொல்வது ஒரு கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம். இந்தியா ஒரு தேசம் அல்லையாதலால் இந்திய அரசின் சட்டங்களும் ஒரு வரம்புக்குட்பட்டதாகத்தான் இருக்க வேண்டும். எந்த ஒரு இனத்தின் இறையாண்மையிலும் குறுக்கிட இந்தியாவிற்கு அனுமதி இல்லை. தமிழர்கள் சார்ந்த சிக்கல்களில் தமிழர்கள் மட்டுமே இறுதி முடிவெடுக்க வேண்டும். 5 வருடம் ஆட்சி செய்யவே மக்களிடம் ஆணை பெறும் சனநாயக நாட்டில் 10,000 வருடங்களாக தொடரும் பண்பாட்டு நிகழ்வை 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கும் தமிழினத்தை அறியாத குருடர்கள் முடிவு செய்ய முடியாது. தமிழரின் மண், பண்பாடு, மொழி, சமயம், ஆட்சி சார்ந்த விடயங்களில் இந்தியா தலையிடாதவரை மட்டுமே தமிழர்கள் இந்தியாவின் அங்கமாக இருப்பர். இல்லையேல் தமிழர்கள் இந்தியாவிலிருந்து விடுதலை அடைவார்கள். இதுவே தமிழரின் உறுதியான நிலைப்பாடு.